அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலை நடக்கிற மாடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தை நடக்கும். இந்த மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடம் சேலத்துல இருந்து திருச்செங்கோடு போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க. ஆனா என்ன மாடுங்கண்ணா அது? ஜெர்சியா?
கிராஸ்.
Jersey cross.
Cross.
நீங்க வாங்கினதானா?
ஆமாம்.
ஆனா செனைங்களா எப்படின்னா அது?
சொன்னதாங்க.
இப்ப செனைங்களா? எப்படா கண்ணு எப்ப எதிர்பார்க்கலாம்?
20 நாளில் போட்டுருவோம்.
20 நாள் கண்ணு போட்டுருங்களா? ஆனா ஃபர்ஸ்ட் ஈத்து எப்படின்னா அதுக்கு?
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் ஈத்து. ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது
காலைல ஒரு 4, சாயந்தரம்
காலைல 4, சாயந்தரம் ஒரு 3 எதிர்பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் ஈத்து. ஆனா இது ஜெர்சி மாடு. நான் எத்தனை ஜெர்சி கிராஸ் எத்தனை பல்லுண்ணா அது?
2 பல்லு.
2 பல்லு. எவ்வளோ வாங்கிருக்கீங்க?
48.
48 நீங்க வாங்கிருக்கீங்களா? வீட்டுல மாடு வச்சிருக்கீங்க.
ஆ இருக்கு.
இதுல பாலுக்கு வாங்கிருக்கீங்களா? ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஜெர்சிங்களா அது?
ஆ.
எத்தனை பல்லுண்ணா அது மாடு?
4 பல்லு.
4 பல்லுங்களா? செனைங்களா இப்போ?
ஆ சரி.
அண்ணா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதுல?
இது ஒரு 14 லிட்டர் வரும்.
14 லிட்டர் வருங்களா? நான் எப்ப கண்ணு எப்ப போடுறது?
இது கண்ணு 15 நாள் இறங்கிடும்.
15 நாள்ல கண்ணை போட்டுருவோம்.
ஆமாம்.
எத்தனை ஏத்துனா அது?
இது ரெண்டாம் நேற்று.
ரெண்டாம் நேத்து. பால் வந்து
பால் 14 லிட்டர் வரும்.
14 எதிர்பார்க்கலாங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்களா?
ரேட்டு 60,000 ரூபா.
60 சொல்றீங்களா?
ஆமாம்.
எப்படின்னா ஒரே ரேட்டா இல்ல அனுசரிச்சு ஏதாவது தருவீங்களா?
இல்லை, அனுசரிச்சா தான் பண்ண பண்ண கொடுக்குறோம்.
வீட்டுல வேற மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ, மாடு இருக்குதுங்க.
இங்க வாரம் வாரம் வந்துருவீங்க.
இது வந்துடும் மோர்படி வரும்.
ஆனா உங்க பேர் போன் நம்பர் சொல்லுங்க.
இப்போ 94 43 61 18 49.
ஆனா என்னம்மா நாட்டு மாடுங்களா ஜெர்சிங்களா? அது ஜெர்சிங்களா?
எஸ்ஸுண்ணே.
ஜெர்சி கிராஸுங்களா? இப்ப சனைங்களா?
ஆ சரிங்க.
எப்படா கண்ணு எப்ப எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு 5 நாள் ஆகுண்ணா.
15 நாள் ஆகுங்களா கண்ணு? ஆனா ஃபர்ஸ்ட் இது எப்படின்னா?
ஃபஸ்ட்டு
ஃபர்ஸ்ட் இது பால் எவ்வளவு எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு மணி நேரம் ஒரு 5 லிட்டர்.
15 லிட்டர் எதிர்பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் இதுங்களா? ஆனா எத்தனை பல்லுண்ணா அது?
பல்லு 4 பல்லு.
4 பல்லுங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை
75 ரூபா சொல்லுதுண்ணா.
75ங்களா? ஆனா ரேட்லாம் ஒரே ரேட்டா இல்லை ஆன்சர் தெரியுங்க?
அனுசரிச்சு தரேங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா உங்க பேருண்ணா?
பேர் அரசுங்க.
ஆனா நீங்க கொண்டு வந்தீங்களா இது 2 மாடம்?
அதுக்கு வந்துங்க.
ஜெர்சிங்களா?
கிராஸ் தாங்க.
Jersey cross.
Cross.
அண்ணா செனைங்களா இப்போ?
ரெண்டு செனைங்க.
ரெண்டுமே செனை. ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இது 20 வரும் ஒன்று.
இது எவ்வளோண்ணா?
நேரம் 10 வருங்க.
ஆனா ஃபர்ஸ்ட் ஈத்தா எப்படின்னா?
இது மூணானது.
இந்த மாடுங்கண்ணா? அந்த மாடுங்கண்ணா?
இந்த மாடு 8 லிட்டர் வரும் ரெண்டானது.
இது பால் எதிர்பார்க்கலாம்.
இது 8 லிட்டர் வரும் 2000.
அண்ணா எத்தனை இருக்குண்ணா அது?
ரெண்டாயிரத்து.
ஜெர்சி எத்தனை பல்லு அது ரேட்டு?
இது 6 பல்லு, அது பல்லு சேர்ந்துச்சு.
அது 6.
அது பல்லு சேர்ந்துச்சு.
ஆ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 65, இது 47 சொன்னோம்.
ஆனா ரேட் எல்லாம் ஒரே ரேட்டுங்களா இல்லை ஆன்சர் தெரியுங்களா?
அனுசரிச்சு தரலாம்.
இங்கே வர வர வந்துடுங்க.
வர வந்துருக்குங்க.
வேற மாடு வச்சுக்கீங்களா? பால் மாடு
அந்த வீட்டில் இருக்கலாம்.
மற்ற சந்தைக்கு போவீங்க நீங்க.
அது ஈரோடு போகிறது தான்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்கண்ணா.
99 76 31 29 27.
ஆ ஆ ஆ எந்த ஊர்ண்ணா நீங்க?
இதே மோர்ப்புள்ளி தான்.
நீங்க ஒன்று தானா?
ஒண்ணுதான்.
ஜெர்சிங்களா?
ஜெர்சி.
ஜெர்சி மாடு செனங்களா? இப்போ சென மாடு.
சென்னை.
இப்போ எத்தனை ஈத்துனா அதுக்கு?
ரெண்டாம்
ரெண்டாம் நேத்துங்களா? நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? பால் 10 லிட்டர் எதிர்பார்க்கலாமா? 10. ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை
60 ரூபா சொல்லுங்க.
60ங்களா? ஆனா ஒரே ரேட்டா எப்படின்னா ஆன்சர் தெரியுங்களா?
57,000த்துக்கு கொடுக்கலாம்.
57 தரேன்றீங்க. ஆனா வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா? நான் வீட்டுல இங்க வாரம் வாரம் வந்துடுறீங்க.
இருக்குப்பா. வியாபாரம்.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
குழந்தைவேல் 97 88 62 37 28.
ஆனா எதுனா ஹெச்எஃப்ங்களா? அது ஹெச்எஃப் மாடு. ஹெச்எஃப்ல கிராஸுங்களா? கண்ணு என்ன கண்ணுண்ணா? கண்ணு கால கண்ணுங்கண்ணா. நான் ஃபர்ஸ்ட் இத்தை எப்படின்னா அது மூணாவது இத்துங்களா?
3000.
ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது பால் எவ்வளோ 12ங்களா? ம். ஆனா என்ன எத்தனை பல்லுண்ணா அது?
பல்லு சேர்ந்து
பல்லு சேர்ந்துருச்சுங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 52 ரூபா சொல்றாங்கண்ணா.
52 சொல்றீங்க. மாடு கண்ணு சேர்த்து 52 சொல்றீங்க. ஆனா ஒரே ரேட் ஃபிக்ஸ்ட் ரேட்டா இல்ல கம்மி பண்ணி தரீங்க?
இல்லை, கம்பெனி தரலாம்.
கம்மி பண்ணி தரீங்க. சரி ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா மாடு நீங்க கொண்டு வந்தாண்ணா ஜெர்சிங்களா? ஜெர்சியாண்ணா?
ஆமாப்பா.
ஏ சென்னைங்களா இப்போ?
ஏன்னா
எப்ப கண்ணு எப்படிண்ணா எதிர்பார்க்கலாம்?
கண்ணு ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரத்தை கண்ணு போட்டுருவாங்களா?
அவரை எடுத்துக்க.
ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு 10 படி 15 படி வரும்.
15 படி வருங்களா? ஆனா ஃபர்ஸ்ட் இதான் எப்படின்னா அதுக்கு மூணாவது கண்ணு 15 படி பால் வரும். ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 62,000.
62 சொல்றீங்க. ஆனா ஒரே ரேட்டா எப்படின்னா ஆன்சர் தெரியும்?
அவ்வளவுதான்.
ஆன்சர் தெரியும். ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா இந்த மாடு கண்ணு நீங்க கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
கண்ணு என்ன கண்ணா?
கண்ணு காலை கண்ணுண்ணா.
கால கண்ணு. என்ன ஃபர்ஸ்ட் ஈத்து அப்படின்னா?
ஆமாண்ணா.
ஃபர்ஸ்ட் ஈத்து 6 பல்லுங்களா?
6 புல்லு.
ஆனா பால் எவ்வளவு எதிர்பார்க்கலாம்?
பால் 8 லிட்டர் பால் வரும்.
பால் 8 லிட்டர் வருங்களா? நான் பால் எப்படின்னா
8 லிட்டர் வரும்.
8 லிட்டர் பால் வருங்களா? நான் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? எவ்வளோ?
அண்ணா 32 சொன்னேன்.
32 சொல்றீங்களா ரேட்டு? ஒரே ரேட்டா இல்லை ஆன்சர் தெரியுங்களா?
ஏதோ கேட்ட ஒரு 1000 500 குறைச்சு கொடுப்போம்.
1500 குறைச்சு தரீங்க. வாரம் வாரம் வரீங்க இங்க.
வார வாரம் வருவோம்.
வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்ல வியாபாரிங்க வாங்கி விற்கிறது.
வாங்கி விற்கிறது தான் வியாபாரம். மற்ற சந்தைக்கு அப்ப போறீங்க?
எல்லா சந்தையும் போவோம்.
எல்லா சந்தைக்கும் போறீங்க. ஆனா உங்க பேர் போன் நம்பர் சொல்லுங்க.
ராஜேந்திரன் 94 86 58 35 65.
போன் நம்பர்னா? ஆனா உங்க பேர்?
பேர் வந்து மாட்டு வியாபாரி துரைசாமி.
இதுனா ஹெச்எஃப் தானா?
ஹெச்எப்.
அண்ணா எத்தனை பல்லுண்ணா அது?
6 பல்லு.
6 பல்லு. இப்போ செனைங்களா? இப்போ
இப்ப கண்ணு போட்டு 4 மாசம் ஆகுதுங்க.
கண்ணு போட்டு 4 மாசம் ஆகுதுங்களா?
ஆமா.
பால்னா
பால் 2 3 7 லிட்டர் வருங்க.
அண்ணா எத்தனை கண்ணா போட்டிருக்கு?
2 கண்ணு போட்டிருக்குது.
2 கண்ணு போட்டிருக்கு. ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு வந்து 42 ரூபா சொன்னேன்.
42 சொல்றீங்களா? ஆனா ஒரே ரேட்டா அப்படின்னா ஆன்சர் தெரியும்.
ஒரு 37 தான் கொடுத்துருவேன்.
37 தான் கொடுத்துருவீங்க. ஆனா இது திருப்பியும் சென இதாகுமா?
70,000க்கு போவோம். சனி ஆச்சுன்னா நாங்க 60,000க்கு வாங்கணும்.
60 வாங்கிருக்கீங்க.
இதே சந்தையில் 60,000க்கு வாங்கணும், 60,000க்கு வாங்கணும்.
வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா நான் வீட்டுல?
வீட்டுல 6 மாடு இருக்கு.
இங்க வாரம் வாரம் வரீங்க,
ஆமா, வார வாரம் இந்த சந்தைக்கு ஈரோடு போவோம்.
ஈரோடு போறீங்க.
சொந்த ராசிபுரம்.
ஓகேண்ணா. ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
1 98 431 41 941.
ஆனா ரேட்டு ஒரே ரேட்டா இல்ல ஆன்சர் தெரியும்?
ஏதாவது முன்ன பண்ணாதான் கொடுத்துருவோங்க ஐயா.
ஹெச்எஃப்ங்களா அது? ஆனா கண்ணா என்ன கண்ணா? கிடாரி கண்ணா?
கடை இருக்குங்க.
கிடாரி கண்ணா? ஹெச்எஃப் மாடு. ஆனா எத்தனை பல்லு அது?
பல்லு கடை முளைப்புங்க.
கடை முளைப்புங்களா?
ஆமாங்க.
ஆனா எத்தனாவது ஈத்துனா அது? ஃபர்ஸ்ட் ஈத்து, ரெண்டாம் ஈத்து.
ரெண்டா நேத்துங்க.
ஆனா பால் எவ்வளவு எதிர்பார்க்கலாம் அதுக்கு?
பால் வந்து ஒரு 13 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
எவ்வளோ பால்? 13? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
57 சொல்றேங்க.
57. 57 சொல்றீங்க. ஆனா ஒரே ரேட்டா எப்படின்னா ஆன்சர் தெரியுங்களா?
ஒரு 52 ரூபா கொடுத்துருவோம்.
52 கொடுக்குறேன்றீங்க. ஆனா வேற வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா நான் வீட்டுல?
இருக்கு இருக்கு.
இங்க வாரம் வாரம் வந்துறீங்க.
ரெகுலருங்க.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் சொல்ல முடியுங்களா?
சொல்லுங்க.
ஒரே நிமிஷம் இருங்க. உங்க ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
9585459799.
அண்ணா ஹெச்எஃப் ஆனா அது?
ஆமாம் ஆமாம்.
ஹெச்எஃப் மாடு.
ஹெச்எஃப் மாடு.
என்ன கண்ணுண்ணா அது?
போட்டக்கண்ணு.
போட்டகண்ணு. கிடா இருக்கணுங்களா?
சரியா இருக்கு.
எத்தனை ஈத்துனா அது?
ரெண்டாயிரம்.
ரெண்டாம் ஈத்துண்ணா. அண்ணா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் 10 கோடி வரும்.
பால் 10 வருங்களா? அண்ணா மாடு எத்தனை பல்லுண்ணா?
6 பல்லு.
6 பல்லுங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றாங்க?
ரேட்டு 60 ரூபா சொல்கிறாங்க.
60 ரூபாயா? ஒரே ரேட்டா இப்ப நான் சேர்த்து தருவீங்க?
அனுசரிச்சு தருவாங்க.
60,000 சொல்றீங்க. என்ன சிந்து மாடுங்களா? என்ன நாட்டு மாடா?
சிந்து
சிந்து மாடு. கண்ணு என்ன கண்ணா?
பல்லு காலகணம்
கண்ணு கால கண்ணுங்களா? கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
அன்னைக்கு தான் போட்டுக்கணும்.
இப்போ இன்னைக்கு காலை இன்னைக்கு போட்டது.
ஆமாம்,
ஆனா இது எத்தனை ஈத்துனா? ஃபர்ஸ்ட் ஈத்துங்களா அதுக்கு?
இது 2000.
ரெண்டாம் ஈத்து. ஆனா மாடு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு முளைப்பல்லு.
முளை பல்லுங்களா? ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? பால் எவ்வளோ? 10 லிட்டரா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு நான் 50 ரூபா சொன்னேன்.
50 ரூபா சொல்றீங்களா? மாடு கண்ணு சேர்த்து. ஆனா ரேட் எப்படின்னா ஒரே ரேட்டா ஆன்சர் தெரியுங்க.
சொல்லி கொடுப்பேன்.
இங்க வாரம் வாரம் வரீங்க. ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்குங்களா உங்களுக்கு? ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
96
கிட்ட வச்சு கிட்ட வச்சு.
96 88 66 04 66.
மாடு நீங்க தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க.
நீங்க வாரம் வாரம் வந்துறீங்க.
ஆமாம் ஆமாம்.
வேற மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
ஆ இருக்குண்ணா, இன்னும் ரெண்டு இருக்குது.
மற்ற சந்தைக்கு போவீங்க?
ஆமாம்.
ஆனா ரேட்லாம் ஒரே ரேட்டா இல்லை ஆன்சர் தெரியும்?
அனுசரித்து கொடுக்கலாம்ண்ணா.
சரி, ஓகேண்ணா, நன்றி.
கார்த்தி.
ஆனா நீங்க கொண்டு வந்தா இது ரெண்டு மாடம்?
ஆமா.
என்ன சிந்து ஜெர்சிங்களா?
இல்ல இல்ல, சிந்து மாடு.
சிந்துங்களா?
ஆமா.
ரெண்டுமே?
ஆமா.
அண்ணா சென்னைங்களா எப்படின்னா?
சேனல்ல கைக்கிறவ.
கை கறவுங்களா ரெண்டுமே?
ஆமா ஆமா.
வேணா அண்ணா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ரெண்டு நேரமும் ஒரு 10 லிட்டர் வரும்.
இது எவ்வளோ 10 லிட்டர் வருங்களா?
ஆ.
ஆனா இந்த மாடுங்கண்ணா?
இது ரெண்டு நேரமும் ஒரு 8 லிட்டர் வரும்.
ஆனா ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க?
இது 40 ரூபா சொன்னேன்.
இதுனா இந்த மாடுனா?
இது 35 ரூபா சொன்னேன்.
ஆனா ரேட்லாம் ஒரே ரேட்டா எப்படி ஆன்சர் தெரியுங்க?
ஒரு 1000 2000 முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
எத்தனை இது நான் போட்டிருக்கேன் மாடு?
இது தலைச்சேன், இது 3 ஈத்து இருக்கும்.
இது தலைச்சங்களா?
ஆ.
இதுனா 3 இது போட்டிருக்கு.
3 ஈத்து இருக்கும். ஆ.
ஆனா வேற வீட்டு மாடு வச்சிருக்கீங்களா?
வியாபாரத்துக்கு வாங்குறதோ விற்கிறதோட சரி.
இங்க சந்தை வாரம் வாரம் வந்துருவீங்க. மற்ற சந்தைக்கு போறீங்களா?
ஈரோடு, ஓமலூர் எல்லாம் சந்தைக்கும் போவோம்.
ஆனா உங்க போன் நம்பர் இருந்தா கூட அப்படி சொல்லுங்க.
9976167641.
ரேட்லாம் அனுசரிச்சு போய் ஒரே ரேட்டுங்களாண்ணா? ஒரே ரேட்டு அனுசரிச்சு ஓகே.
வாங்க, அனுசரிச்சு கொடுப்போம்.
ஆனா உங்க பேர் என்ன?
பெருமாளுங்க.
ஏ இல்ல எச்சப்பெல்லாம் நீங்க கொண்டு வந்தேண்ணா?
ஆமாங்க, ஹெச்எப் தான்.
எல்லாம் எச்சப்பு அண்ணா எல்லாம் கிணறு கண்ணா எப்படின்னா?
அதெல்லாம் கிடையாது கண்ணு.
அண்ணா எத்தனை நாள் கண்ணா இல்ல?
கண்ணு 6 மாதம் 8 மாதம்.
அண்ணா வேற ரேட்லாம் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
ரேட்டு 17 18 20.
ஒரே ரேட்டா இல்லை ஆன்சர் தெரியுங்க?
அனுசரித்து கொடுப்போம், அனுசரித்து கொடுப்போம்.
அண்ணா இங்க வாரம் வாரம் வாங்க.
ஆ வரோம்.
அண்ணா உங்க பேர் என்ன?
பெருமாள்.
ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்குங்களா?
ஃபோன் நம்பர் இல்லைங்க.
ஃபோன் நம்பர் இல்லை.
ம்.
ஓகே, நன்றி. மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.